இந்த வாழ்க்கையில் நமக்கு சொல்லப்படாத பல விஷயங்கள் உள்ளன. சொல்லப்பட்ட சில விஷயங்களும் மேலோட்டமாக இருந்ததால் ஆன்மாவை எட்டவே இல்லை. ஆனால் நீங்கள் இந்த வீடியோவை திறந்திருந்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சமிக்ஞை அனுப்பியுள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்று நாம் பகிர்ந்து கொள்ளப் போகும் இந்த விஷயம் வெறும் தகவல் மட்டுமல்ல, இது ஒரு உள் புரட்சியின் தொடக்கம். காலை 4 மணி, அந்த திவ்ய நேரம். அப்போது முழு பிரபஞ்சமும் விழித்தெழுந்து ஆன்மாவை அழைக்கிறது. பல மகான்கள் இந்த இரகசியத்தை அனுபவித்துள்ளனர். பரமஹம்ச யோகானந்தர் இந்த அனுபவத்தை வார்த்தைகளில் பொதிந்துள்ளார். இன்று நாம் அந்த அனுபவத்தின் நூலை உங்கள் வாழ்க்கையுடன் இணைக்கப் போகிறோம். இது யாருக்கானது? இது யாருக்கானது? இது ஒரு ஊக்கமளிக்கும் பேச்சு அல்ல. இது ஒரு மத போதனையும் அல்ல. இது ஒரு கதவு. இதன் வழியாக நீங்கள் உங்கள் உள்ளேயே இருக்கும் மௌனத்தை முதல் முறையாக கேட்கப் போகிறீர்கள். எனவே வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் அதிர்வுகளை உணரவும், ஒவ்வொரு வாக்கியத்தையும் உங்கள் உள்ளுணர்வில் இறங்கவிடவும். நீங்களும் அந்த மக்களில் ஒருவராக இருந்தால், வாழ்க்கை என்பது தூங்கி எழுந்துவிட்டு வேலைக்குச் சென்று இரவில் சோர்வாக வீழ்ந்து விடுவதை விட ஏதோ மேலும் இருக்கிறது என்று உணர்கிறீர்கள் என்றால் இந்த வீடியோ உங்களுக்காகவே. ஒரு லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட். இந்த பயணத்தில் ஒரு வார்த்தை கூட உங்களை உள்ளடக்கியிருந்தால் ஒரு லைக் போடுங்கள், அது இந்த பாதையின் ஏற்பாகும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஏனென்றால் நாம் மீண்டும் மீண்டும் இந்த ஆழத்தில் இறங்கப் போகிறோம். கமெண்டில் இதை எழுதுங்கள், நான் விழித்தெழுகிறேன். பிரபஞ்சமும் கேட்கட்டும், நீங்கள் அதன் அழைப்பை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று. காலை 4 மணி, அந்த மாய்மால நேரம். காலையின் இருள் இன்னும் குறையவில்லை. பறவைகள் கூட விழிக்கவில்லை. காற்று அமைதியாக உள்ளது. முழு உலகம் இன்னும் தூக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஆன்மா விழித்தெழுகிறது. கண்களை திறக்கும்போது ஒரு கதவு திறக்கிறது. வெளியேயோ உள்ளேயோ எந்த ஒலியும் இல்லை. ஆனாலும் ஏதோ கேட்கிறது. எந்த ஒளியும் இல்லை, ஆனால் உள்ளே ஏதோ ஒளிர்கிறது. நீங்கள் எப்போதாவது இதை உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த தருணம் நேரம் நின்றுவிட்டது போல, ஒரு கணம் ஒரு சக்தி உங்கள் தலையில் கை வைத்தது போல, யாரோ சொல்வது போல, இப்பொழுது விழி, நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்று. இந்த உலகில் பார்க்கத் தகுந்த பல விஷயங்கள் உள்ளன. ஆனால் அவற்றை விட அதிகமானவை பார்க்கப்படாதவை, காணப்படாதவை, ஆனால் மிகவும் உண்மையானவை. அதன் கதவு காலை 4 மணிக்கு திறக்கிறது. ஆனால் நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, காலை 4 மணிக்கு ஏன் விழிக்க வேண்டும்? இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தை சிறப்பாக மாற்றும் அந்த சக்தி என்ன?
இப்போது நமது பயணம் அந்த இரகசியத்தை நோக்கி நகரும். பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? இந்த நேரம் உங்களை எப்படி மாற்றும்? முழு உலகம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது, மொபைல் திரைகள் அணைக்கப்படும் போது, யாருடைய குரலும் எதிரொலிக்காத போது, அப்போது பிரபஞ்சம் பேசுகிறது. ஆனால் அது கத்துவதில்லை. அது மெல்லிய குரலில் பேசுகிறது. அந்த மெல்லிய குரலை கேட்கவே நம் ஆன்மா காலை 4 மணிக்கு எழுந்து மௌனத்தை சந்திக்க வருகிறது. பிரம்ம முகூர்த்தம் இது ஒரு மத வார்த்தை அல்ல. இது ஒரு கட்டாயம் அல்ல. இது ஒரு அழைப்பு. பிரம்மம் என்றால் எல்லாமாயிருப்பவர். முகூர்த்தம் என்றால் நேரத்தின் புனிதமான துளி. பிரம்ம முகூர்த்தம் என்றால் அந்த தருணம் பிரபஞ்சம் முழுவதும் உங்கள் இதயத்தின் வாசலில் நின்று மெதுவாக கேட்கும் தருணமாகவும். புராதன நூல்கள் இதை ஒரு தெய்வீக விஞ்ஞானம் என்று கூறுகின்றன. இந்த நேரத்தில் பூமி, நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய 5 பூதங்களும் ஒரு சிறந்த சமநிலையில் இருக்கின்றன. வாயு மற்றும் ஆகாயம், இந்த 5 பூதங்களும் சமநிலையில் இருக்கின்றன. சூரியன் இன்னும் அடிவானத்திற்கு அடியில் இருக்கிறது. ஆனால் அதன் ஒளி வளிமண்டலத்தை தொட்டுவிட்டது. பிரகிருதியின் சக்தி வாயு மண்டலத்தில் மிதந்து கொண்டு காத்திருக்கிறது. நீங்கள் கவனித்தால் இந்த நேரத்தில்தான் பறவைகள் முதல் முறையாக தங்கள் சிறகுகளை அடிக்கின்றன. மரங்களின் இலைகள் மெதுவாக அசையத் தொடங்குகின்றன. அவையும் தியானம் செய்வது போல் தோன்றும். பசுக்கள், ஞானிகள், தியானம் செய்பவர்கள் அனைவரும் இந்த நேரத்தில்தான் விழிக்கின்றனர். ஏனென்றால் இந்த நேரம் ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையேயான பாலம். இந்த தருணம் நீங்கள் தியானத்தில் அமர்ந்தால் எண்ணங்கள் வராது, மௌனம் வரும். இந்த தருணம் நீங்கள் பிரார்த்தனை செய்தால் வார்த்தைகள் வராது, பாவம் வெளிப்படும். இந்த தருணம் நீங்கள் எதுவும் செய்யாவிட்டாலும் எல்லாம் நடக்கும். ஆனால் இது வெறும் தகவல் மட்டுமல்ல, இது அனுபவத்தின் விஷயம். அந்த அனுபவத்தின் வழி நடக்க தெரிந்து கொள்வது மட்டும் போதாது, தயார் தேவை. காலை 4 மணிக்கு எழுவது இவ்வளவு புனிதமானது, சக்தி வாய்ந்தது என்றால் நம்மில் பெரும்பாலோர் ஏன் இதை செய்ய முடியவில்லை? நாம் இப்போது மிகவும் கடினமான ஒரு வாசலுக்குள் நுழையப் போகிறோம். ஆன்மா எழ விரும்புகிறது, ஆனால் மனமும் உடலும் எதிர்க்கின்றன. இப்பொழுது நீங்கள் அந்த மௌனத்தின் எல்லையில் வந்துவிட்டீர்கள், பிரபஞ்சம் தட்டிக் கொண்டிருக்கும் இடத்தில். காலை 4 மணி என்பது ஒரு சாதாரண நேரம் அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். இது ஆன்மாவும் பிரபஞ்சமும் சந்திக்கும் தருணம். நாம் ஏன் மீண்டும் மீண்டும் அலாரத்தை நிறுத்துகிறோம்? நாம் ஏன் கண்களை திறந்தவுடன் மீண்டும் தூக்கத்திற்கு திரும்புகிறோம்?
ஏனென்றால் காலை மணிக்கு எழுவது என்பது உடலோடு மட்டும் தொடர்புடைய செயல் அல்ல. இது மனம் மற்றும் ஆன்மாவின் போராட்டத்தின் அரங்கம். நீங்கள் நாளை 4 மணிக்கு எழுந்திருப்பேன் என்று முடிவு செய்தவுடன் உடனே உங்கள் மனம் கிசுகிசுக்கிறது. இல்லை, நாளை அல்ல, இன்று தூங்கிவிடு. உடல் சொல்கிறது, இன்னும் ஓய்வு தேவை. இதுதான் மிகப்பெரிய போர். படுக்கையில் நடக்கும் இந்த போரில் ஆன்மாவே தோற்கிறது. இது முதல் சோதனை. ஒவ்வொரு ஆன்மீக பயணத்தின் ஆரம்பத்திலும் ஒரு கதவு காவலன் இருக்கிறான். அவன்தான் சோம்பல். பரமஹம்ச யோகானந்தர் சொன்னார், சோம்பல் என்பது களைப்பு அல்ல, இது ஆன்மாவை முட்டாளாக்கும் பழமையான ஒரு வஞ்சகம். உங்கள் உடல் சொல்கிறது, நான் களைப்பாக இருக்கிறேன். ஆன்மா சொல்கிறது, நான் விழிக்க வந்திருக்கிறேன். உங்கள் மனம் சொல்கிறது, இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது. பிரபஞ்சம் சொல்கிறது, இப்போது விழிக்காவிட்டால் நான் மீண்டும் வரமாட்டேன். இதுதான் அந்த தருணம். நீங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நேரம். ஓய்வு வேண்டுமா அல்லது ஆன்மாவின் விரிவாக்கம் வேண்டுமா? இது எளிதானது அல்ல. இது ஒரு போர். ஆனால் இதுவே மிகவும் புனிதமான போர். முதல் 3 நாட்கள் உடலில் கனத்தை உணர்வீர்கள். முதல் 5 நாட்கள் மனம் தொடர்ந்து உங்களை இழுக்கும். 7வது நாள் உள்ளே ஒரு மன அமைதி பரவத் தொடங்கும். அப்போதுதான் நீங்கள் முதல் முறையாக உணர்வீர்கள், காலை 4 மணிக்கு எழுவது என்பது ஒரு தியாகம் அல்ல, இது ஒரு வரம் என்று. ஆனால் இந்த முடிவை ஒரு முறை மட்டும் எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் கண் திறந்தவுடன் நினைவில் கொள்ளுங்கள், நான் வெறும் ஒரு உடல் மட்டுமல்ல, நான் பிரபஞ்சத்தை சந்திக்கப் போகும் ஆன்மா. இந்த உணர்வு உள்ளே நிலைக்கத் தொடங்கினால், முன்பு தூக்கத்தின் சின்னமாக இருந்த அந்த நேரம் இப்போது ஆன்ம ஞானத்தின் வாசலாக மாறிவிடும். நீங்கள் இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், காலை 4 மணிக்கு எழுவது என்பது வெறும் ஒரு நேரம் மட்டுமல்ல, இது ஆன்மாவுக்கும் மனத்திற்கும் இடையே நடக்கும் புனிதமான போர். இப்பொழுது நாம் அந்த ரகசியத்தை நோக்கி நகர்வோம். இந்த போரை வெல்ல எளிய ஆனால் அதிசயமான ஒரு கருவி உள்ளது. இதை 21 நாட்களின் விதி என்று அழைக்கிறார்கள். நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு செயலை 21 நாட்கள் தொடர்ச்சியாக செய்தால் அது பழக்கமாகிவிடும். ஆனால் இது பாதி உண்மை மட்டுமே. உண்மை என்னவென்றால், ஒரு ஆன்மீக முயற்சியை 21 நாட்கள் முழு நம்பிக்கையுடனும் சரணாகதியுடனும் செய்தால் அது வெறும் பழக்கமாக மட்டுமல்ல, அது உங்கள் உள்ளே ஒரு ஆற்றல் மையத்தை செயல்படுத்திவிடும். 21 நாட்கள் என்பது உடலின் அல்ல, ஆற்றலின் மறுகட்டமைப்பின் நாட்கள்.
நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் காலை 4 மணிக்கு எழுந்தால் உங்கள் உயிரியல் கடிகாரம் பிரபஞ்சத்தின் கடிகாரத்துடன் ஒத்துப்போகத் தொடங்கும். ஒவ்வொரு காலையும் ஒரே நேரத்தில் எழுந்திருத்தல், ஒவ்வொரு காலையும் அதே மௌனத்தில் நுழைதல், ஒவ்வொரு காலையும் ஆன்மாவுக்கு அதே சமிக்ஞை அனுப்புதல். நான் தயார், நான் சரணடைந்திருக்கிறேன். இந்த தொடர்ச்சியானது உங்கள் உள்ளே ஒரு நிலையான அதிர்வை உருவாக்கிவிடும். முதல் 3 நாட்கள் மனம் எதிர்ப்பை காட்டும். 5வது நாள் உடல் சோர்வை உணரும். 7வது நாள் சந்தேகம் பிறக்கும். 10வது நாள் என்ன பயன் என்ற கேள்வி எழும். 14வது நாள் ஒரு லேசான மாற்றத்தை உணர்வீர்கள். 17வது நாள் ஆற்றலில் புதிய வேகம் வரும். 21வது நாளில் உள்ளே ஏதோ ஒன்று உடைந்துவிடும். அந்த உடைவிலிருந்தே ஒரு புதிய அகநிலை, ஒரு புதிய நான் பிறக்கிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறினார், ஒவ்வொரு மாற்றத்தின் ஆரம்பமும் கடினமாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து நிலைத்திருப்பவன் மட்டுமே இறையுடன் ஒன்றாக முடியும். இந்த 21 நாட்கள் ஒரு ஒப்பந்தம். உங்கள் ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையே ஆரம்பமாகும். நீங்கள் ஒரு சிறிய முயற்சி செய்கிறீர்கள். பிரபஞ்சம் 100 மடங்கு சக்தியை திருப்பித் தருகிறது. நீங்கள் சற்று முன்னதாக எழுகிறீர்கள். பிரபஞ்சம் உங்கள் உணர்வை சற்று அதிகமாக திறக்கிறது. நீங்கள் மௌனத்தில் அமர்கிறீர்கள். பிரபஞ்சம் உள்ளே ஒரு புதிய மொழியை பேசத் தொடங்குகிறது. இந்த விதி ஏதோ ரகசியம் அல்ல, இது ஒரு விஞ்ஞான நியதி. ஒவ்வொரு துறவியும் மாற்றமடைந்தவரும் இதை பின்பற்றியுள்ளனர். பிரபஞ்சம் இவ்வளவு கொடுக்க முடியும் என்றால், இந்த சக்தி ஒவ்வொரு காலையும் நம்மை சுற்றி இருக்கிறதா? உண்மையில் காலை 4 மணிக்கு பிரபஞ்சம் திறக்கப்படுகிறதா? நீங்கள் இப்போது அந்த வாசலுக்கு வந்துவிட்டீர்கள். அங்கு பிரபஞ்சத்தின் காணாத அலைகள் உங்கள் ஆன்மாவை தொடத் தொடங்குகின்றன. நீங்கள் இப்போது அறிந்திருக்கிறீர்கள், 21 நாட்களின் விதி என்பது வெறும் பயிற்சி அல்ல. இது ஆன்மாவின் சக்தியை மீண்டும் எழுப்பும் ஒரு செயல்முறை. காலை 4 மணி பிரபஞ்சத்தின் கதவு ஏன் திறக்கப்படுகிறது? இந்த நேரம் என்பது வெறும் கடிகாரத்தின் முள் அல்ல. இது ஒரு அதிர்வு, ஒரு சக்தி மண்டலம். அங்கு பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு துகளும் சமநிலையில் இருக்கும். இரவின் கடைசி பகுதி முடியும் தருணம், இருள் கடைசி மூச்சு விடுகிறது. பூமியில் ஏதோ அற்புதம் நடக்கிறது. இயற்கை எழுவது இல்லை, அது மெதுவாக தியானத்தில் இறங்குகிறது. காற்றில் உள்ள ஆக்சிஜன் தூய்மையானது. பூமியின் காந்த சக்தி நிலையானது.
சூரிய ஒளியின் முதல் கிரணம் இன்னும் தரையைத் தொடவில்லை. ஆனால் அதன் முன்னோட்டம் வளிமண்டலத்தை லேசாக்குகிறது. இந்த நேரத்தில் உங்கள் சூட்சும சரீரம் மிகவும் உணர்திறன் மிக்கதாக இருக்கும். உங்கள் உடல் இன்னும் முழுமையாக அமைதியாக இருக்கும். மனதின் எண்ணங்களின் கூட்டம் மெதுவாக இருக்கும். இங்கே ஒரு ஆழமான வெறுமை உள்ளது. அங்குதான் ஆன்மா முதல் முறையாக பிரபஞ்சத்துடன் இணைகிறது. பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், உலகம் தூங்கும்போது மாயை விழித்திருக்கும். அந்த நேரத்தில் எழுபவன் நேரடியாக மாயையுடன் இணைகிறான். இந்த நேரத்தில் தியானம் செய்தால் தியானம் ஆழமாகிறது. பிரார்த்தனை செய்தால் பதில் கிடைக்கிறது. மௌனத்தில் அமர்ந்தால் பிரபஞ்சம் பேசுகிறது. இது மனதின் கற்பனை அல்ல, இது சக்தியின் விஞ்ஞானம். காலை 4 மணிக்கு தியானத்தின் சக்தி 3 மடங்கு அதிகரிக்கும். உங்கள் தீர்மானங்கள் 5 மடங்கு வேகமாக பலன் தரும். உங்கள் நோக்கம், உணர்வு, அதிர்வுகள் பிரபஞ்சத்தின் அலைகளுடன் ஒத்துப்போகின்றன. இதுதான் அந்த தருணம். நீங்கள் பிரார்த்தனை மட்டும் செய்வதில்லை, நீங்களும் பிரபஞ்சமும் ஒன்றாகிவிடுகிறீர்கள். இந்த கதவு காலை 4 மணிக்கு திறந்தால் யாராவது இதை முழுமையாக கடந்திருக்கிறார்களா? ஆம். அவரது பெயர் பரமஹம்ச யோகானந்தர். யோகானந்தர் ஒரு சாதாரண துறவி அல்ல. அவர் ஒரு மௌனத்தை மொழியாகவும் தியானத்தை விஞ்ஞானமாகவும் கருதும் பாரம்பரியத்திலிருந்து வந்தவர். அவர் சிறுவயதிலேயே புரிந்து கொண்டார், இந்த உலகம் கண்களால் மட்டுமே காண்பதல்ல. ஒவ்வொரு காலையும் 4 மணிக்கு எழுந்தபோது ஒரு சக்தி அவருக்குள் ஏதோ ஒன்றை திறந்தது. ஒரு வானம் அவரது உணர்வில் இறங்கியது. அவர் கூறினார், காலையின் முதல் காற்று என்னிடம் ஏதோ சொல்லும். அது வார்த்தைகளில் இல்லை, அது பிரபஞ்சத்தின் தொடுதல். அது விழித்திருப்பவருக்கு மட்டுமே கிடைக்கும். அவர் காலை 4 மணிக்கு தியானத்தில் அமர்ந்த போது அவரது உடல் அமரவில்லை, அவரது ஆன்மா பறந்தது. சில நேரங்களில் மணி நேரம் தியானத்தில் இருப்பார். நேரம், உடல் எதுவும் தெரியாது. ஒரு அலை உள்ளே எழும்பி அவரை இறையுடன் இணைக்கும். அவர் ஒருமுறை எழுதினார், காலை 4 மணி என் ஆன்மா பார்த்தது. உலகம் முழுவதும் ஒளி மட்டுமே. நான் ஒரு உடல் அல்ல, நான் அந்த ஒளியின் ஒரு பகுதி. அவர் அனுபவித்தார். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் சாதனை இந்த பிறப்பை மட்டுமல்ல, வரும் பிறப்புகளையும் சுத்திகரிக்கிறது. ஆனால் இது அவரது அனுபவம் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த ரகசியத்தை அறிய வேண்டும் என்று விரும்பினார். அதனால்தான் அவர் மீண்டும் மீண்டும் கூறினார், நீங்கள் காலை 4 மணிக்கு எழ முடிந்தால் நீங்கள் கடவுளை சந்திக்க வாசலுக்கு வந்துவிட்டீர்கள்.
ஒரு சாதாரண மனிதனால் யோகானந்தரைப் போலவே அந்த பிரம்ம அலையைத் தொட முடியுமா? ஆம். அவர் உண்மையான மனதுடன் 4 மணிக்கு எழுந்து அந்த சக்தியுடன் இணைய முயற்சித்தால், அப்போது நாம் அந்த ரகசியத்தின் படிகளில் ஏறுவோம். அங்கு மௌனம் பேசுகிறது, பிரபஞ்சம் கேட்கிறது. மௌனம் உண்மையில் பேசுமா? ஆம். ஆனால் இந்த மௌனம் வெறும் வெற்றிடம் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சக்தி. 3 சக்தி வாய்ந்த எளிய முறைகளை கற்றுக்கொள்ளுங்கள். அவை உங்களை இப்போது பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் இணைக்கும் மற்றும் ஒவ்வொரு காலையையும் ஒரு அதிசயமான அனுபவமாக மாற்றும். முதல் முறை, நீர் மூலம் ஆற்றலை எழுப்புதல். நீங்கள் எழுந்தவுடன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் மெதுவாக எழுந்து தூய்மையான நீரை குடியுங்கள். ஆனால் இந்த குடிப்பது வெறும் தாகத்தை தணிப்பதற்காக அல்ல. இது பிரபஞ்சத்திற்கு ஒரு சைகை. நான் விழித்துவிட்டேன். உடலில் இரவு முழுவதும் தங்கியிருந்த ஆற்றலை இயக்குவதற்கான எளிய வழி சிறிது மிதமான நீரை குடிப்பது. இது உடலை மட்டுமல்ல, தியானத்திற்கு தேவையான நுண்ணிய ஆற்றல் பாதைகளையும் திறக்கிறது. இரண்டாவது முறை, மௌனத்தில் அமர்ந்து சாட்சியாக இருப்பது. நேரடியாக தியானத்தில் செல்லாமல் முதலில் 5 முதல் 7 நிமிடங்கள் வெறும் மௌனத்தில் அமருங்கள். எதையும் சிந்திக்க வேண்டாம், எதையும் செய்ய வேண்டாம், அமர்ந்திருங்கள். ஒரு நதிக்கரையில் அமர்ந்து சூரியன் எப்படி உதயமாகிறது என்று பார்ப்பது போல. இந்த மௌனம் உங்கள் உள்கதவை திறக்கிறது. இந்த தருணத்தில் எண்ணங்களின் குழப்பம் அகற்றப்படுகிறது. ஆன்மா முதன்முதலாக தன்னை தெளிவாக பார்க்கிறது. மூன்றாவது முறை, பிராண ஆற்றலை எழுப்புதல், சுவாச சாதனை. இப்போது ஒரு ஆழமான ஆனால் எளிய பயிற்சியை செய்யுங்கள். ஆழமாக மூச்சிழுத்து மெதுவாக மூக்கு வழியாக வெளியிடுங்கள். ஒவ்வொரு முறையும் மூச்சை வெளியிடும் போது உங்கள் உள்ளே சொல்லுங்கள், நான் தூய்மையானவன், நான் அமைதியானவன். இந்த செயல் பிராணாவை மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் அலைகளை உங்கள் உள்ளே இறக்குகிறது. இந்த 3 முறைகளையும் தினமும் 15 நிமிடங்கள் செய்தால் நீங்கள் உணர்வீர்கள், நாள் முழுவதும் உங்கள் ஆற்றல் நிலையானது. மனம் அமைதியாக உள்ளது. முடிவெடுக்கும் திறன் தெளிவாக உள்ளது. மிக முக்கியமாக, உள்ளே இருந்து எழும் மகிழ்ச்சி உங்களுடன் ஓடுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இவை வெறும் பயிற்சிகள் அல்ல, இவை பிரபஞ்சத்தை அழைப்பது. நீங்கள் அன்போடும் பக்தியோடும் இதைச் செய்தால் பிரபஞ்சம் தினமும் உங்களுக்குள் இறங்க ஆரம்பிக்கும். இந்த ஆற்றல் நம்முள் நிலைத்துவிட்டால் வெளியில் என்ன மாற்றங்கள் ஏற்படும்? நீங்கள் காலை 4 மணிக்கு பிரபஞ்ச ஆற்றலுடன் இணையும் போது உங்கள் வாழ்க்கையில் என்ன மாறுகிறது? மன அமைதி மட்டுமா? அல்லது இந்த அமைதி உங்கள் விதியின் திசையையே மாற்றிவிடுமா?
கவனமாக கேளுங்கள். நீங்கள் தினமும் ஒரே நேரத்தில் பிரபஞ்சத்தின் அலைகளுடன் இணையும் போது உங்களுக்குள் ஒரு புதிய திசை காட்டி எழுகிறது. அது முடிவெடுக்கவும் வழிகண்டறியவும் சூழ்நிலைகளை மாற்றவும் உதவுகிறது. இது மந்திரம் அல்ல, ஆற்றல் அலைகளின் ஆழ்ந்த விஞ்ஞானம். காலை 4 மணிக்கு எழும்போது நீங்கள் உங்கள் தினசரியை மட்டும் மாற்றவில்லை, பிரபஞ்சத்தின் உயர் அதிர்வெண்களுடன் ஒத்தியல்கிறீர்கள். நீங்கள் மௌனமாகவும் நிலையாகவும் இருக்கும்போது பிரபஞ்சத்தின் நுண்ணிய சக்திகள் உங்களுக்குள் நுழைகின்றன. இதன் நேரடி விளைவுகள் உங்கள் முடிவுகள் உணர்ச்சிகளால் அல்ல, ஆழ்ந்த சமநிலையால் எடுக்கப்படுகின்றன. உங்கள் ஆற்றல் தூய்மையாக இருக்கும்போது மற்றவர்களை தெளிவாக புரிந்து கொள்கிறீர்கள். காலை 4 மணிக்கு எழுபவர்கள் மற்றவர்களை விட 3 மணி நேரம் முன்னதாகவே தினத்தை தொடங்குகிறார்கள். இவை அனைத்தும் சேர்ந்து உங்கள் விதியை மீண்டும் உருவாக்குகின்றன. ஆனால் இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தால் ஏன் அனைவரும் காலை 4 மணிக்கு எழுவதில்லை? இதை தடுக்கும் தடைகள் என்ன? அவற்றை எவ்வாறு உடைப்பது? உடல் சுமை அல்ல, மனத்தின் மந்தநிலை. மனம் அமைதியற்றதாக இருந்தால் காலையில் எழ முடியாது. இரவில் தூங்குவதற்கு முன் உங்கள் மனதை காலியாக்குங்கள். இந்த மாற்றம் மெதுவாக நடக்கும், ஆனால் உறுதியாக இருக்கும். இது உணர்ச்சி உற்சாகம் அல்ல, இது நித்தியமான மாற்றம். உறக்கத்தில் உங்களை மூழ்கடிக்காதீர்கள். திசையற்ற தினசரிகள் ஒழுங்கற்ற வாழ்க்கையின் வேர்கள். நாள் முழுவதும் நேரம் சிதறியிருந்தால் இரவும் நேரமற்றதாகிவிடும். காலையில் எழுவது ஒரு போராக மாறிவிடும். ஆனால் கவனத்தில் கொள்ளுங்கள், இந்த தடைகளை விட உங்கள் தீர்மானமே மிகப்பெரியது. ஒவ்வொரு இரவும் உறங்குவதற்கு முன் நீங்கள் இவ்வாறு சொல்லுங்கள்: நான் காலை 4 மணிக்கு எழுந்திருப்பேன், பிரபஞ்சத்துடன் இணைவேன், என் வாழ்க்கையை மாற்றுவேன். இது ஒரு சாதாரண வாக்கியம் அல்ல. இது ஒரு உணர்வு பூர்வமான அறிவிப்பு, ஒரு தீர்மானம். இது பிரபஞ்சத்தை அடையும். பின்னர் பிரபஞ்சம் உங்களுக்கு உதவும். காலை 4 மணி எழுதல் என்பது வெறும் நாளின் தொடக்கம் அல்ல. இது வாழ்க்கையை மீண்டும் பிறப்பிக்கும் அழைப்பு. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது. எழுந்திரு, நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் பெற தயாராக இருக்கிறீர்களா? இது ஒரு நாள் செயல்முறை அல்ல. இது ஒரு வாழ்க்கை முறை. ஒரு மாயையான வாழ்க்கையிலிருந்து விடுபடுவதற்கான முதல் படி. நீங்கள் இப்போது இந்த முழு பயணத்தையும் கேட்டு ஆழமாக உணர்ந்திருக்கிறீர்கள். இப்போது முடிவு உங்களுடையது. நாளை காலை 4 மணிக்கு பிரபஞ்சத்தின் கதவில் இருப்பீர்களா, அல்லது இன்னும் ஒரு நாள் தள்ளி போடுவீர்களா?
நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் எவ்வளவு தள்ளி போடுகிறீர்களோ அந்த மாயை அவ்வளவு தூரம் சென்றுவிடும். ஆனால் நீங்கள் இனிமேல் ஒவ்வொரு காலையும் பிரம்மத்தை வரவேற்க எழுந்திருப்பேன் என்று சொன்னால், அப்போது முழு பிரபஞ்சமும் உங்களை தன் கைகளில் ஏற்க தயாராகிவிடும். நீங்கள் இப்போது ஒரு வீடியோவை மட்டும் பார்க்கவில்லை. உங்கள் ஆன்மாவின் உள்ளேயுள்ள அந்த மணியை கேட்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு காலை 4 மணிக்கும் உங்களை அழைக்கும் அந்த மணியை நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறியுள்ளீர்கள். இது ஒரு ஊக்கமளிக்கும் தருணம் அல்ல. இது உங்கள் ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இடையேயான ஒரு தனிப்பட்ட உரையாடல். நீங்கள் இதை உணர்ந்திருந்தால் இந்த பயணம் இப்போதே தொடங்கிவிட்டது. நீங்கள் தனியாக இல்லை. இந்த சேனலில் ஆயிரக்கணக்கான ஆன்மாக்கள் விழிக்க உங்களுடன் இணைந்துள்ளனர். நீங்களும் இந்த மௌன சங்கத்தின் ஒரு பகுதியாகுங்கள். இந்த அனுபவம் உங்களுக்குள் ஏதேனும் ஒரு அதிர்வை, ஒரு நிசப்தத்தை, ஒரு ஒளியை ஏற்படுத்தியிருந்தால் ஒரு லைக் போடுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனெனில் இது ஒரு வீடியோ மட்டுமல்ல, இது ஆன்மாவின் பயணத்தின் ஒரு தொடர். இனி நான் ஒவ்வொரு காலையும் பிரபஞ்சத்துடன் இணைய தயார். இது உங்கள் தீர்மானமாக இருக்கட்டும். வார்த்தைகளால் அல்ல, ஆற்றலால், பிரபஞ்சத்தின் முன். அதே மௌனத்தில், அதே ஒளியில் மீண்டும் சந்திப்போம். ஆன்மாவும் பிரம்மமும் ஒன்றாகும் அந்த இடத்தில் எழுந்திருங்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக காத்திருக்கிறது.